அதிகாலையிலிருந்தே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பது இந்த நிலநடுக்கம். 144 பேர் இதுவரை பலியாகி இருப்பதாகவும் 74 பேருக்கு மேல் காயமடைந்திருப்பதாகவும் அந்த நாட்டு செய்தி சேவை தெரிவித்திருக்கிறது. அண்மையிலே இந்த விலங்குகள் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டன. அதனுடைய முடிவுகள் அறிவிக்கப்படாத நிலையில் இப்பொழுது இந்த பயிர்களுக்கும் மக்களுக்கும் சேதங்களை ஏற்படுத்தி வருகின்ற இந்த குரங்குகள் எல்லாவற்றையும் பிடித்து ஒரு தீவிலே விடப்போகிறார்களாம். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். இன்றைய தினம் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அந்த செய்திகளை தொகுத்து உங்களுக்கு தருகின்றேன். முதலாவது, இன்றைய தினம் அதிகாலையிலிருந்தே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பது இந்த நிலநடுக்கம். மியான்மர் பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலநடுக்கம் 144 பேர் இதுவரை பலியாகி இருப்பதாகவும் 74 பேருக்கு மேல் காயமடைந்திருப்பதாகவும் அந்த நாட்டு செய்தி சேவை தெரிவித்திருக்கிறது. மியான்மர் பகுதியிலே கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து விழுந்து பல்வேறுபட்ட அசம்பாவிதங்கள் அங்கே நடைபெற்றிருக்கிறது. கூக்குரல்கள் எங்கும் ஒலித்த வண்ணம் இருக்கின்றன. இதுவரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் 144 பேர் சாவடைந்திருக்கிறார்கள், 74 பேர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரிய கட்டிடங்கள் எல்லாம் உடைந்து நொறுங்கி இருக்கின்றன. அதாவது அதிகாலை வேளையில் அடுத்தடுத்து இரண்டு பெரும் நில அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. தரையிலிருந்து 10 கிலோமீட்டர் வரை இந்த பாதிப்பு ஏற்பட்டதாகவும் கட்டிடங்கள் கொத்து கொத்தாக சரிந்து விழுந்திருப்பதாகவும் காணொலிகளை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். பல்வேறுபட்ட மக்கள் மிகுந்த அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். பலத்த சேதம் அங்கே ஏற்பட்டிருக்கிறது. கட்டிடங்களுக்குள்ளே மக்கள் இடிபாடுகளுக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவசர உதவிகள் வேண்டப்பட்டிருக்கின்றன. அவசரகால நிலை இப்பொழுது அங்கே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்களது இயல்பு நிலை குழம்பி இருக்கிறது. மியான்மரை தாக்கிய இந்த மாபெரும் நிலநடுக்கம் சீனாவின் புனே வரைக்கும் உணரப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் தாய்லாந்தையும் அது தாக்கியிருக்கிறது. தாய்லாந்திலே எதுவிதமான உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட மியான்மரில் சரியான தகவல்கள் இதுவரை வெளியாலே தெரிய வராமல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சமூக வலைத்தளங்கள் அங்கே முடக்கப்பட்டிருக்கின்றன. இருந்து எந்த தகவலும் வெளிவர முடியாமல் இருக்கிறது. இராணுவத்தினர் தகவலை தெரிவித்தால் ஒழிய இப்பொழுது அதாவது மைதானத்திலே அமர்ந்திருக்கின்ற பாதிக்கப்பட்டவர்களை இராணுவ தளபதி சென்று பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நாட்டிலே அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இலங்கையர் யாராவது இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்பது தொடர்பாகவும் இலங்கை தூதுவர் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். அப்படி யாரும் இதுவரைக்கும் யாருமே இலங்கையர்கள் பாதிக்கப்படவில்லை என்றே தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. தெய்வாதீனமாக பலர் இப்பொழுது உயிர் தப்பி இருக்கிறார்கள். ஒரு வைத்தியசாலை வளாகத்தினுடைய வாயில் முற்றுமுழுதாக சேதமடைந்திருக்கிறது. அதே வேளையில் பௌத்த மத ஆலயங்கள் பல இப்பொழுது சேதமாகி இருக்கின்றன. வீதிகள் எல்லாம் பெரிய பெரிய வெடிப்புகளாகி இருக்கின்றன. கட்டிடங்கள் எல்லாம் விழுந்து நொறுங்கி மலை போல் கல் குவியல்கள் காணப்படுகின்றன. இப்படியாக இன்றைய தினம் இந்த நாடு இருந்து கொண்டிருக்கிறது. 7.7 ரிக்டர் அளவிலே இது பதிவாகி இருக்கிறது. அவசரமான உதவிகள் தேவைப்படுவது போல் தெரிகிறது. இந்தியாவும் இதற்கு ஏதும் உதவிகள் தேவைப்பட்டால் தயாராக இருப்பதாக இந்தியா தெரிவித்திருக்கிறது. இலங்கையும் தங்கள் தூதுவர் மூலமாக தகவல்களை அறிவித்திருக்கிறது. உங்கள் நாட்டுக்கு ஏதும் தேவை என்றால் தொடர்பு கொள்ளுமாறு தெரிவித்திருக்கிறது. எனவே அங்கிருக்கின்ற மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் அந்த இராணுவ தளபதி இப்பொழுது வேலைகளை ஆரம்பித்து இருக்கிறார் என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. அதே வேளையில் இலங்கையில் வர இருக்கின்ற உணவகங்கள் தொடர்பான ஒரு தகவல். இலங்கையில் புதிதாக வர இருக்கின்ற உணவகங்கள், அதாவது பார்த்தால் தெரியும், நாட்டிலே மேற்கொள்ளப்பட்ட பல்வேறுபட்ட சோதனைகளின் போது தரமான உணவகங்கள் இலங்கையில் இல்லை என்பதை கருத்திலே கொண்டு இப்பொழுது அரசாங்கம் அதற்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதாவது இந்தியாவில் இருக்கிறது அம்மா உணவகம் போன்று இங்கேயும் ஒரு உணவகத்தை நிரூபிக்கலாம் என்று சொல்லி ஒரு வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆரம்பத்திலே ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து ஒரு உணவகம் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. நாராயண்பட்டி பகுதியிலே அந்த உணவகம் திறக்கப்பட இருக்கிறது. மிக குறைந்த விலையில் தரமான உணவுகளை தாங்கள் விநியோகிக்கப் போவதாகவும் அது ஆரம்ப கட்ட வேலையாக இருக்கப் போவதாகவும் அதன் பிற்பாடு தொடர்ந்தும் பல உணவகங்கள் அங்கே திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அண்மையிலே இந்த விலங்குகள் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டன. அதனுடைய முடிவுகள் அறிவிக்கப்படாத நிலையில் இப்பொழுது இந்த பயிர்களுக்கும் மக்களுக்கும் சேதங்களை ஏற்படுத்தி வருகின்ற இந்த குரங்குகள் எல்லாவற்றையும் பிடித்து ஒரு தீவிலே விடப்போகிறார்களாம். ஒரு தீவிலே விட்டு அவற்றை பராமரிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார்கள். முன்னர் இது சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட போகிறது என்ற ஒரு கதை வந்த வேளையிலே எல்லோருமே போர்க்கொடி தூக்கியிருந்தார்கள். என்னவென்று சொன்னால், சீனாவுக்கு கொடுத்தால் அவர்கள் இறைச்சியாக்கி அதை உண்டு விடுவார்கள், எனவே விலங்குகள் அப்படி செய்யக்கூடாது என்ற ஒரு தன்மையிலே பேசப்பட்டு வந்திருந்த நிலையில் இப்பொழுது ஏதோ ஒரு தீவில் அந்த குரங்குகளை கொண்டு வந்து விடப்போகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. எந்த தீவு என்று இன்னும் அறிவிக்கப்படவில்லை. பார்ப்போம், வருகின்ற வேளையில் பார்த்து கொள்ளலாம். ஏப்ரல் மாதம் தொடக்கம் இந்த வித் ஹோல்டிங் டேக்ஸ் வருகிறது. அதாவது வித் ஹோல்டிங் டேக்ஸ் என்று சொன்னால் வங்கியிலே நீங்கள் வைப்பு செய்திருக்கின்ற பணங்கள் மூலம் உங்களுக்கு வருகின்ற வருமானத்தில் இருந்து ஒரு டேக்ஸ் கழிவிடப் போகிறது. இவ்வளவு நேரம் 5 வீதமாக இருந்தது, இப்பொழுது கூட்டப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது அந்த இனி எல்லாவற்றுக்குமே டேக்ஸ் டேக்ஸ் டேக்ஸ், அது வெளிநாடுகளில் இருப்பது போன்று இலங்கையிலும் இந்த டேக்ஸ் நடைமுறை வரப்போகிறது. இதனால் பலர் பாதிக்கப்பட போகிறார்கள். என்னென்னு சொன்னால், பல பென்ஷனியர் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களோட காசுகளை கொண்டு வந்து பேங்குகளில் போட்டுட்டு அதில் இருந்து வட்டி எடுத்து சாப்பிட்ற ஆட்களாக இருப்பினும் அப்படி எடுக்கிற ஆட்களுக்கு எல்லாம் இனி வந்து எல்லாருக்குமே வந்து டேக்ஸ் வர போகுது. புலம்பெயர்ந்த நாட்டில் இருந்து காசை வங்கியில் போட்டுட்டு அதில் இருந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கொண்டிருக்கிற கணக்கு பேர் இருப்பினும் அவைகளுக்கும் இது வந்து ஒரு பாதிப்பாக அமைய போகுது. இது இப்படி இருக்கிற வேளையில், இது இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த கோப் குழு தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து, அதாவது என்னன்னு சொன்னால், ஒரு 38 மருந்துகளுக்கு அரச அனுமதி பெறாமல் தனியார் நிறுவனங்களுக்கு இறக்குமதி செய்வதற்கு அவை வழங்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு கருத்து இப்பொழுது கோப் குழுவால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எப்படி இந்த மருந்துகள் எல்லாம் அனுமதி வழங்கப்பட்டன, ஏன் இவை வழங்கப்பட்டன என்பது தொடர்பான தகவல்கள் இப்பொழுது சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. 2022-23 காலப்பகுதியிலே இவை இடம்பெற்று இருக்கின்றன. இப்பொழுது 2025 இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் முன்னாள் விடுதலை புலிகளின் தளபதிகளில் ஒருவராக இருந்து அதிலிருந்து பிரிந்து சென்றவர் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கருணா அம்மான். கருணா அம்மான் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்ற ஒரு கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது அரசாங்கம் ஒவ்வொருவராக கைது செய்து கொண்டு வருகிறது, ஊழல் செய்தவர்கள் தண்டிக்கப்படத்தான் வேண்டும். எனவே அரசாங்கம் சில நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. என்னவென்று சொன்னால், பலரும் பல்வேறுபட்ட சந்தர்ப்பத்தில் பல்வேறுபட்ட தப்புக்களை செய்திருப்பார்கள். அவற்றை கிண்டி கிளறி அவர்களை கைது செய்வது உண்மையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அந்த பட்டியலில் இப்பொழுது வியாழேந்திரன் போயிருக்கிறார். அடுத்ததாக வரப்போகின்றவர் சாணக்கியனை நோக்கி அவரது அம்பு திரும்பப்பட்டிருக்கிறது. சாணக்கியனும் பல்வேறுபட்ட ஊழல்கள் செய்திருக்கிறார். எனவே சாணக்கியனையும் விசாரிக்கப்பட வேண்டும். அடுத்து இந்த அரசாங்கத்தினுடைய கணக்கு சாணக்கியன் மீதாக இருக்க வேண்டும் என்று. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வருகிறது, மாகாண சபை தேர்தல் வரப்போகிறது. அதற்கு முன்பதாக யார் மீது பழியை போட்டு யாரை அமர்த்தலாம் என்று தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இது கூறப்பட்டதாக இப்பொழுது கருதப்படுகிறது. என்ன சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நடைபெற்று முடிந்த தேர்தலிலே அதிகூடிய வாக்குகளை மட்டக்களப்பிலே பெற்றவர் சாணக்கியன். எனவே இப்பொழுது சாணக்கியனை நோக்கித்தான் இது வீசப்பட்டிருக்கிறது. இவ்வளவு காலமும் எங்கே போய் இருந்தார் கருணா அம்மான் என்பது தெரியாமல் இருக்கிறது. தன் சொந்த மக்களாலே புறக்கணிக்கப்பட்டவர். இவரும் எலெக்ஷன் கேட்டிருந்தார், ஆனால் எந்தவித வாக்குகளும் இவர்களுக்கு விழவில்லை. உண்மையிலே தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இவர்கள் என்னென்ன அட்டகாசங்கள் செய்திருக்கிறார்கள் என்பது மட்டக்களப்பு மக்களுக்கு புரியும். பல கல்விமான்களின் அழிவுக்கு பின்னால் இந்த கருணா அம்மான் இருக்கிறார். அவரோடு சேர்ந்து இயங்கியவர்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் தெரியாமல் மட்டக்களப்பு மக்கள் இல்லை. கிழக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் என்று பிரதேசவாதம் பேசுவதை தவிர வேறு எதையும் கருணா சாதித்ததாக இல்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் முஸ்லீம் காங்கிரசுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இவர்கள் செயற்படுகிறார்கள். எனவே இவர்களை நம்பாதீர்கள் என்பது போல அவரது கருத்து இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. அதே வேளையில் இந்த வியாழேந்திரன் கைது இடம்பெற்றதுதான் நீங்கள் எல்லாரும் அறிவீர்கள். வியாழேந்திரன் கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பு மக்கள் வெடிகொளுத்தி கொண்டாடி இருக்கிறார்கள். மட்டக்களப்பைச் சேர்ந்த மக்கள் எல்லோரும் இணைந்து வெட்டி கொளுத்தி கொண்டாடி இருக்கிறார்கள் என்றால் அவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கிறது இவரது கைது. அதே வேளையில் இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடந்து கொண்டு வர்றது நீங்கள் எல்லோருமே அறிந்தது. அபிவிருத்தி கூட்டங்களில் வடமராட்சி கிழக்கில் இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்திருக்கு. இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் வடமராட்சி கிழக்கில் நடந்த வேளையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடப்பட்டிருந்தது. தங்கள் பிரச்சனைகளை முன்வைத்து அது தொடர்பாக பேசுவதற்காக அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியும் அங்கே கலந்து கொள்ளவில்லை. இது மக்கள் மத்தியிலே பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கு. வாக்கு கேட்கின்ற வேளையில் எங்கள் மத்தியில் வந்து உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு வாக்களியுங்கள், உங்கள் சார்பிலே நாங்கள் பேசுவோம், உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் என்று எல்லாம் கூச்சல் குழப்பமிட்டு திரிஞ்ச இந்த மக்கள் பிரதிநிதிகள் அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை என்றது மக்களது கேள்வியாக இருக்கிறது. மக்களுக்கு ஏற்றதாக மக்கள் விரும்புகின்றவாறு இல்லாமல் அந்த தலைவர் விரும்புகின்ற முடிவை ஏகமனதாக அவர்களை முடிவெடுத்து கூட்டத்தை முடித்திருக்கிறார்கள். இது மக்கள் மத்தியிலே பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களுக்காக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் நீங்கள். நீங்கள் அந்த இடத்துக்கு போகவில்லை என்றால் பிறகு என்னத்துக்கு மக்கள் பிரதிநிதி என்று நீங்கள் இருக்கிறீர்கள்? மக்களின் வரிப்பணத்திலே வாழ்கிறவர்கள் நீங்கள், மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். எங்கள் சார்பில் பேசுவதற்கு நாங்கள் உங்களை தெரிவு செய்திருக்கிறோம். எனவே நீங்கள் அந்த இடத்திற்கு வரவில்லை என்றால் ஏன் அந்த அபிவிருத்தி குழு கூட்டம்? இதுபோன்று மக்கள் கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கிறார். எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே இதுவே எல்லாம் பிரதிபலிக்கப் போகிறது. நடந்து முடிந்த தேர்தலிலே என்ன நடைபெற்றது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். எனவே மக்களை கவனிக்காத விடத்து மக்கள் உங்களை தூக்கி எறிவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. சரி உறவுகளே, அவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.